வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும். குளிகை நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயத்தின் நேரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை பூராட நட்சத்திரம், அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரத்தைக்காரவங்க இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை.
எப்படின்னா, இந்த நாளில் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதை கண்டு நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அதுக்காக செய்ய வேண்டிய வேலையை அனைத்தும் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கலாம். அதில் ரொட்டீன் லைஃப், அது எந்த ஒர்க்கை நீங்கள் நிப்பாட்டவே வேண்டியில்லை. அது அதில் தடங்களும் வராது, அதில் பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான பலனை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் உன்னதமான ஒரு பொறுப்பு மிக்க நாளாக அமையும். பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை பது அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நற்பெயரும் கிடைக்கும். நல்ல பெயர் கொடுத்து தான் வேலையை வாங்குவாங்க. சரிங்களா? இன்றைய நாள் கொஞ்சம் கடின வேலை தான் இருந்தாலும் நன்மதிப்பும் நல்ல பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர் அன்பர்களுக்கு இன்றைய நாள் காலையிலே நீங்கள் இறை வணக்கம், இறைவனை துதி செய்ய வேண்டிய அவசியம் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை நிறைந்த நாளாக இருக்கும் போல். அதனால் முடிந்த வரையில் யாரிடமும் விகண்டாவாதம் பேச வேண்டாம். வாதம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வாதத்தால் சிறு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்த வரையில் யாரிடமும் விவாதம் என்பது வேண்டாம் இன்றைய நாள். அப்படி நீங்கள் விவாதத்தை தவிர்த்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ரிஷபராசி அன்பர்கள் ராஜா தான். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலை தேரக்கூடிய நாளாகவும் மருத்துவ செலவு குறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக அமையும். இதுவரை நீங்கள் மருத்துவத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அதை இன்னைக்கு உங்களுக்கு நிப்பாட்டிக்கலாம். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு மருத்துவத்தை நீங்கள் தடை செய்யலாம். அதனால் உடல்நிலை நன்கு தேறி. சரிங்களா? சுவர் இருந்தாலும் தானே சித்திரம் எழுதுவதற்கு. சுவர் கிளியராக இருக்குது, வெள்ளை அடித்து கிளியராக இருக்குது. சித்திரத்தை உங்களுக்கு எழுதலாம், பழுதுன்றி எழுதலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நூற்றில் ஒருத்தவங்க, ஆயிரத்தில் ஒருத்தவங்க, இது மாதிரி பொதுவாக தேர்ந்தெடுப்பாங்க. அது மாதிரி இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நபர்களில் நீங்கள் ஒருத்தவங்க, முக்கியமான நபராக ஆகுறீங்க. ஆக உங்களுடைய செயல்திறன் கருதியும் உங்களுடைய வாய்மொழியை, வாய் வார்த்தைகளை அடுத்தவர் கேட்கும்போது உங்களை பெரும் பொறுப்பில் ஒப்படைக்க காத்திருக்காங்க. ஆக இன்று பாராட்டுகளும் பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யாருக்கு? கடகராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுக்கு நீங்கள் ஈகை செய்யக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் ஏதேனும் தர்மம் யாருக்காச்சும் நீங்கள் செய்வீங்க, அது மாதிரியான யோகம் இன்று உண்டு. அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் சந்ததிகளுக்கும் நல்லது. ஆக இன்று தர்மம் தர்ம சிந்தனை அரங்கேறக்கூடிய நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவை. ஆமாம், எதிலும் கொஞ்சம் பொறுமையும் தேவை. இந்த பொறுமையை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா, அதாவது கிராமப்புறத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நைய பழுத்தா மரத்தில் இருக்கலாம் சொல்லுவாங்க. அதாவது மெதுவாக பழுத்துதுனாக்கா மரத்துலேயே இருக்கும், வேகமாக ப சீக்கிரம் பழுத்துனா பொத்துன்னு கீழே வந்துரும்பாங்க. அதுதான் அப்படி சொல்கிறது, நைய பழுத்தா மரத்தில் இருக்கும். அது மாதிரி இன்று பொறுமையை நீங்கள் கடைப்பிடித்தீங்கன்னா இது ஒரு நல்ல நாளாகவே உங்களுக்கு அமையும். ஏனோ தானோ என்று இல்லாமல் இன்றைய நாள் எதுலேயும் அர்ஜென்ட் செய்யாமல் பார்த்துக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக மாறும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கையில் செல்ஃபோன் இருக்குது, ஆனால் நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு சுற்றுறீங்க. ஏன்? ஒரு ஃபோன் செய்து நான் வரலாமா, அது ரெடி ஆயிடுச்சா, வந்துவிட்டா, வந்தால் எடுத்துகிட்டு வரலாமா நீ இங்கேயே கேட்டால் அது எப்படி இருக்கும்? அதை விட்டுட்டு வெட்டியான்று அலையிறீங்க. ஆக உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நாளாக அமையுதுங்க. அதனால் முடிந்த வரலையும் வீண் அலைச்சலை தவிர்த்துங்க. வெயில், அதில் பயங்கரமான வெயிலாக இருக்குது, பார்த்துக்குங்க, வெயிலில் அலையாதீங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு அலைச்சல் தான் மிச்சம். யாருக்கு? துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கடுமையான உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். அப்படி உழைப்பை கொடுத்தீங்கன்னா அதுக்கு தக்க பலன் இருக்கா என்று பார்த்தா பலனும் கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், ஆனால் பலன் உண்டு, நீங்கள் நினச்சது மாதிரி பலன் இல்லை. அதனால் இன்றைய நாள் உங்களை சோதிக்கக்கூடிய நாளாகவும் சோதனைகள் அரங்கேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதீத கோபம் வரக்கூடிய நாளாக அமையும். கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு மறுபடியும் கோபம் வருது. நான் என்ன பண்ணேன்? கோபத்தை குறைச்சிக்கின்னா நல்லாயிருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னிலை மறந்து கோபம் வரக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி பார்த்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே மாறிடும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதில் நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் வேலையின் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு மொத்தத்தில் ஒரு குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. ஆமாங்க, நாங்கள் பொண்ணு பார்த்துட்டு போனோம், அது எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு செய்தி உங்களுக்கு வரலாம். அல்லது நாங்கள் பையன் வீட்டிலேருந்து பேசுகிறாங்க, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குங்க அப்படின்னு செய்தி வரலாம். ஆக கூடுதல் மகர ராசி அன்பர்களின் கவலை மாறி இன்று நிம்மதி அடைய போகுதுங்க. ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு விவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் வாதத்தை ஒழிக்க வேண்டிய நாளாகவும் இருக்குங்க. ஆமாம், இந்த விவாதத்தால் வாதத்தால் தான் பெரிய பிரச்சனை சண்டை வருது. அதை ரெண்டையும் இன்றைக்கி தவிர்த்திங்கன்னா நீங்கள் நல்லாவே இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் வெயிலில் படாதபாடு படுவீங்க. இருந்தாலும் இன்றைய நாள் யாரிடமும் வெகண்டாவாதம் பேசாமல் இருப்பது, வாய்க்கு சற்று பூட்டு போடுவது சமம். சரிங்களா? கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி செய்தி கேட்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளில் புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இந்த நாள் ரொம்ப சூப்பராக அமையுங்க. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் மிக சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் நினைச்சது நடக்குது, நடக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம். ஆமாம், இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.